கிரைஸ்தலோட் கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் எளிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசிர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பா இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் எளியவனையோ சிறுமையின் என்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார் எனக்கண் போன தெய்வ பிள்ளைகளே இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம் உயர்ந்த அடைக்கலம் என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையிலே எப்படியாவது உயர்ந்த நிலைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாகவே காணப்படுவார்கள் எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆவல் கொண்டவர்களாக காணப்படுவார்கள் அதையே நோக்கி பலவிதமான காரியங்களை செய்பவர்களாகவும் தங்களுடைய வேலைகளிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி பலவிதமான முயற்சிகளை எடுப்பவர்களாகவும் காணப்படுவார்கள் உலக பிரகாரமான காரியங்களிலே உயர்ந்த அடைக்கலத்திலே நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு முயற்சிகளை எடுக்கும் போது தேவனும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார் ஆம்பெரியமானவிலே உலக காரியமானது பல நேரங்களிலே தோல்விகளிலே கொண்டு வந்து விடுகிறது பல நேரங்களில் நாம் யோசிக்கலாம் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே உயர்வில்லை ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றவில்லை என்பதாக ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்த விரும்பினால் நிச்சயமாய் அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாய் காணப்படுவார் எப்பொழுது என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம் முதலாவதாக வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக யார் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் அழகாய் சொல்கிறது கர்த்தரை நம்புகிறவர்கள் ஆம்பிரியமானவர்களே இந்த நாளிலே கர்த்தரை நம்புகிறவர்களாய் நாம் இருக்கும் போது தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார் இந்த நாளிலே கத்தரை நம்புகிறவர்களாய் நாம் இருக்கிறோமா பல நேரங்களிலே மனுஷர்களை நம்பி விடுகிறோம் உலகத்தை நம்பி விடுகிறோம் கர்த்தரை மறந்து விடுகிறோம் இந்த காலவெளியிலே கர்த்தரை மாத்திரம் நம்புகிறவர்களாய் நீங்கள் இருக்கும் போது நிச்சயமாய் அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார் பல நேரங்களிலே மனுஷர்களை நம்பி நம்பி பல நேரங்களிலே தோற்று போனவர்களாக தோல்வி அடைந்தவர்களாகவும் வெற்றியை பெறாத நிலையிலேயே நாம் காணப்படுகிறோம் ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தரை நம்புகிறவனையோ என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார் யாரை என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலே எளியவனையோ சிறுமையில் என்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களாய் மந்தையை போலாக்குகிறார் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக என் தேவனாகிய கர்த்தர் எளியவனை சிறுமையில் என்று தூக்கி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைகிறார் பல நேரங்களில் நாம் யோசிக்கிற ஒரு காரியம் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான நிலைகள் காணப்படுகிறது இதிலிருந்து என்னால் வெளிவர முடியாதா என்று சொல்லி யோசிப்பவர்களாகவே காணப்படுகிறோம் வேதம் சொல்கிறது எளியவனை அவர் சிறுமையிலிருந்து தூக்கிவிடுகிறார் ஒரு நாளும் இருந்த இடத்திலேயே நாம் இருப்பது கிடையாது கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார் நிச்சயமாய் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாய் காணப்படுவார் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நான் எளியவனாய் இருக்கிறேன்னு என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உண்டாகாதா என்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படுமா என்று சொல்லி நீங்கள் கேள்விக்குறியோடு இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை உயர்ந்த அடைக்களத்தில் வைக்கிறவராக காணப்படுவா மூன்றாவதாக யாரு என் தேவன் உயர்ந்த அடைக்களத்தில் வைக்கிறான் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது சங்கீதம் தொன்னூற்றி ஒன்றாம் அதிகாரம் வசனத்திலே அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக வேதம் சொல்கிறது என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்பதாக இந்த நாளிலே கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும் பல நேரங்களிலே அதை அறிந்திருந்தும் மறந்தவர்களாகவே காணப்படுகிறோம் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறோம் கர்த்தர் நம்முடைய செய்த அற்புதமான காரியங்களை மறந்து விடுகிறோம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை செய்த பலவிதமான அதிசயமான காரியங்களை மறந்து விடுகிறோம் அவருடைய நாமத்தை என்றென்றைக்கு மறக்காதபடிக்கு அதை அறிந்து கொண்டே இருப்பவர்களாய் காணப்படும் போது அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவராய் காணப்படுவார் இந்த கால வேளையிலே இதை உயர்ந்த அடைக்கலம் விரும்புகிற ஒரு காரியம் அதை உலகம் முடியாது ஆனால் நம்மை படைத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தருகிறவராய் இருக்கிறார் யாருக்கு என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம் முதலாவதாக கர்த்தரை நம்புகிறவர்களை என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார் இரண்டாவதாக எளியவர்களை என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார் மூன்றாவதாக அவருடைய நாமத்தை அறிந்திருக்கும் போது நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார் இந்த நாளிலே நீங்களும் உயர்ந்த அடைக்கலத்திற்கு வருகிறவர்களாய் இருக்க வேண்டுமா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய வேண்டுமா தேவனுடைய கருத்துல உங்களை அர்ப்பணித்தவர்களாக இந்த மூன்று காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார் தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா செபிக்கலாம் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலைவிலைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தரிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாய் நீர் இருக்கிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம் இந்த கால விலையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே நம்பி நம்பியிருக்கிறவர்களாக எளியவர்களாய் இருக்கிறேன் என்று சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்தவர்களாக உம்முடைய நாமத்தை அறிந்தவர்களாய் இருக்கும் போது அவர்களை உயர்ந்த ஸ்தானத்திலே உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாய் நீர் இருக்கும்படியாய் நகைச்சமைக்கிறோம் நீரு பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக இயேசுவி நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே ஆமே கத்தர் இந்த வார்த்தை மூலமாய் உங்களை இந்த நாளிலே உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கிற தேவனாய் அவர் காணப்படுவாராக ஆமேன் காட் பிளஸ் யூ